ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலில் தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய 64வது பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன, இந்த பாடலை பாடி நாம் வழிபாடு பண்ணினோன்னா நமக்கு என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இன்றைய பாடல், இந்த 64வது பாடல், தன்னுடைய சுயநலத்திற்காக பிற உயிர்களை இம்சை செய்யக்கூடாதுங்கிறத வலியுறுத்துகின்ற பாடல் அப்படின்னு சொல்லணும். வள்ளலாரினுடைய ஜீவகாருண்யம், திருவள்ளுவரினுடைய கொல்லாமை அதிகாரம், இவைகளோட சாரம் தான் இன்றைய பாடல் அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம். பொதுவாக இங்கே சொல்லப்போனால் ரெண்டு வகையான வழிபாடுகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்ன அப்படின்னு கேட்டோம்னா, நிறைய பேர் மது மாமிசத்தெல்லாம் வச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை அவங்க வழிபட்டுக்கிட்டும் வர்றாங்க. அதாவது கடா வெட்டுறது, ஆடு வெட்டுறது, சேவல் கோழி எல்லாம் பலி கொடுக்கறது, இன்னும் சொல்லப்போனால் எருமை மாடு பலி கொடுக்கறது, இப்படி சிறு சிறு கிராமத்து தேவதைகளை நாம் திருப்திப்படுத்துகிறோம் அப்படின்னு நாமளே நினச்சிக்கிட்டு உயிர் பலி கொடுக்கின்ற செயல்களெல்லாம் இன்னும் புழக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்முடைய சாஸ்திரத்தில் எந்த சித்தர்களும் எந்த காலத்திலும் எந்த உபாசனா மார்க்கத்திலும் இதை பற்றி அவங்க குறிப்பிடவே இல்லை. அதாவது உயிர் பலி கொடுத்து தான் நாம் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அவங்க எங்கேயுமே குறிப்பிடலை அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லா உயிர்கள்கிட்டையும் இரக்கம், ஆன்மநேய ஒருமைப்பாடு இதெல்லாம் தான் வள்ளலார் வலியுறுத்திய உயர்ந்த அறங்கள் அப்படின்னே சொல்லணும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரே வள்ளலார். அவர் அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் அப்படின்னு தான் பாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னால் அவருடைய மனது எவ்வளவு இளகிய மனதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய பல இலக்கியங்களிலே சரி, நிறைய இலக்கியங்களில் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இந்த மாதிரி நிறைய இலக்கியங்களில் அன்பு மட்டுமே வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பரம்பொருள் ஒருவர் தான், அதில் வேறுபாடு எதுவும் இல்லை. வெயிலுக்கு ஒதுங்குகின்ற விருட்சத்தை அழிக்காதே அப்படின்னு தாவரங்கள் கிட்டையும் சரி விலங்குகள் கிட்டையும் சரி அந்த அன்பு ஒன்றையே போதித்த இலக்கியங்களாகத்தான் நம்முடைய இலக்கியங்கள் இருந்தன. வள்ளுவர் பார்த்தீங்கன்னா கொல்லாமைன்னு ஒரு அதிகாரமே படைச்சிருக்கார். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். தன்னுடைய உடம்பிலிருந்து உயிர் நீங்கி போவதாக இருந்தாலும் சரி, அதை தடுப்பதற்காக வேறொரு உயிரை நீக்கும் செயலை செய்யவே கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றார். கொல்லாமைங்கிற கோட்பாடை நாம வாழ்நாள் முழுக்க பின்பற்றணும் அப்படின்னு சொல்றார் வள்ளலாரும் வள்ளுவரும். கொல்லாமை என்கின்ற தலையாய அறத்தை தான் அவங்க போற்றி முன்மொழிந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் வள்ளலார், வள்ளுவர் இவர்கள் எல்லோருமே. அதே போல தான் நம்முடைய இலக்கியங்களும் அன்பு ஒன்றையே வலியுறுத்துகின்றன. சரி, கொல்லாமையை பற்றி தான் இந்த பாடல் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
இந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும், திருமேனி பிரகாசம் அன்றி காணேன், இருநிலமும் திசை நான்கும் ககனமுமே. இது அபிராமிப்பட்டர் அருளி செய்திருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய 64வது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு தெய்வம் அப்படின்னா தம்மை வணங்குபவர்களிடமிருந்து காணிக்கைகளை வாங்கி கொண்டு, காணிக்கைகளை கவர்ந்து கொண்டு, ஆனால் அவர்கள் விரும்பியதை அருளாத, அருளும் வலு இல்லாத தெய்வங்கள் கிட்ட போய் நான் அன்பு பூண மாட்டேன். வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன். அந்த மாதிரி தெய்வங்கள் கிட்ட நான் அன்பு பூண மாட்டேன், அந்த மாதிரி தெய்வங்களை நான் வழிபாடு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு அபிராமி பட்டர். அதற்கப்புறம் பாருங்க, உனக்கன்பு பூண்டு கொண்டேன், இந்த குறைகளெல்லாம் இல்லாத உன்கிட்ட தான் நான் அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சியன்றி பேணேன் அப்படிங்கிறார். எப்பொழுதும் உன்னுடைய புகழை தவிர்த்து வேற எதையும் நான் பாட மாட்டேன்னு சொல்றார். நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் அப்படிங்கிறார். எப்பொழுதும், என்றும் எப்பொழுதும் உன் புகழை அன்றி வேற எதையும் நான் பாடவே மாட்டேன்னுட்டார். நிறைய பாடல்களில், இதற்கு முந்தைய பாடல்களில் எல்லாமே இதை வலியுறுத்துவார் அபிராமி பட்டர். அவ்வளவு அன்பு அபிராமி அம்மா மேலே. அபிராமியை மட்டும்தான் நான் வழிபாடு செய்வேன், உன்னை தவிர்த்து வேற எந்த தெய்வத்தையும் நான் வழிபாடு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத அவருடைய பாடல்களில் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பார். அதே போல தான் இந்த பாட்டிலையும் சொல்கிறாரு, நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும்னு சொல்கிறார். திருமேனி பிரகாசம் அன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே அப்படின்னு நிறைவு பண்ணுறார் இந்த பாடலை. அதாவது நீண்ட நெடிய இந்த உலகத்திலேயும் கூட, நான்கு திசைகளிலும் வானத்திலும் கூட எங்கு நோக்கினும் உன் திருமேனி திருவொளி அன்றி வேற எதையும் நான் பார்க்க மாட்டேன்னுட்டார். தான் வணங்குகின்ற தெய்வத்தை அன்றி மற்ற தெய்வங்களை வீணே பலிகவர் தெய்வங்கள் அப்படின்னு சொல்றார். ஒரு பக்தனுக்கு ஒரு தெய்வத்து மேலே ஈடுபாடு வந்துருச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை விட, அந்த தெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அது அவங்களுக்கு சமரசமே ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும். திருப்பாவையிலையும் கூட மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்ன்னு தான் ஆண்டாள் சொல்றார். அதே போலத்தான் இதுவும். அம்பாளை, அம்பிகைய, அபிராமிய தவிர அபிராமி மாதிரி ஒரு ஆதிசக்தி கிடையவே கிடையாது. அபிராமிக்கு அடுத்து தான் மும்மூர்த்திகளும் கூட அப்படின்னு தான் அவருடைய பாடல்கள்ல எல்லாம் சொல்வார். அதே போல தான் அபிராமி தான் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தி தான், அந்த ஆதிசக்திக்கு அடுத்து தான் மற்ற தெய்வங்கள் அப்படிங்கிறத அபிராமி பட்டர் அவருடைய பாடல்களில் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்வார். சரி, இந்த பாடலை நாம் அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்முடைய பக்தி அப்படிங்கிற அந்த பக்தியினுடைய மேன்மை அப்படிங்கிறது பெருகிக்கொண்டே இருக்கும். இப்போ நாம் ஏதோ நம்ம வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறோம், ஒரு தெய்வத்தின் மேலே பக்தி செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த பக்தி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் சாதாரணமாக இருக்கும். ஏதோ தினமுமே நாம் தெய்வத்தை நினைக்கிறோம், நம்முடைய இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறோம், விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறதோட தான் இருக்கும் ஆரம்பத்தில். அதற்கு அப்புறமா தான் நம்ம வழிபாடு பண்ண பண்ண அந்த தெய்வத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள, அந்த தெய்வத்தினுடைய தன்மைகளை, தனித்தன்மைகளை, பெருமைகளை பற்றி நாம் உணர உணர, அந்த தெய்வத்தினுடைய அருளையும் உணர உணரத்தான் நமக்கு அந்த பக்தியினுடைய மேன்மை அப்படிங்கிறது பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்தி பெருகிறதுக்காகத்தான் இந்த பாடல் நமக்கு வழிகாட்டுது அப்படின்னு சொல்லணும். இந்த பாடலை பாராயணம் பண்ணி அம்பாளினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.